ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத்தர் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆணி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதம்தான் பதவி ஸ்தானம் நாலாம் இடம் ரொம்ப இருக்குது ரெண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்காரு இது ஒரு நல்ல அமைப்பு தான் உங்கள் ராசியில் ஜென்மசனி உங்களுக்கு அது தெரியும் பட் ஆனாலும் இவ்வளோ நாளா இருந்த இந்த ராகு ராகுகேதோடைய தொந்தரவு குறைஞ்சிருச்சு அதாவது சனியை விட ராகு தான் ரொம்ப மைண்ட் மன இறுக்கத்தையும் கொடுத்துருவாங்க அதிலிருந்து வெளியில வந்துட்டீங்கல்ல அதுவே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் அதே மாதிரி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க பட் மீன ராசிக்காரங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் ஒரு ஆட்கள் வருவாங்க தேடி வருவாங்க எங்க இருந்தோ தெரியல தேடி வருவாங்க அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிருங்க மற்றபடி மீனராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு நாலாம் இடத்துல மூணு கிரகங்கள் சேர்ந்துருக்குங்க அதாவது சூரியன் புதன் குரு உங்களுடைய ராசி அதிபதி குரு நாலாம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி சுக்கரன் வருமான ஸ்தானம் இரண்டாம் இடத்துல இருக்குது இது ஒரு நல்ல அமைப்பு ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இருக்கு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு வெற்றிகள் கிடைக்கும் கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இவ்வளோ நாளாக கடன் சுமை இருந்திருக்கும்ல அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து ஒரு சொல்யூஷன் உண்டான அமைப்பு இருக்கு ரெண்டாம் இடமுதழு காசு பணம் வந்துருங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் காசு பணம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு குரு வந்து நாலாம் இடத்துல இருக்காரு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு உற்பத்தி சார்ந்த தொழில் அதாவது ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றம் நல்ல வருமானம் கிடைக்கும் பெரிய பெரிய பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு ஏற்கனவே நல்ல பிஸ்னஸ் நல்லா போகாம இருக்கவங்களுக்குல இந்த மாசம் நல்லா போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு புது வந்து நாலாம் இடத்துல இருக்கனால பிஸ்னஸ்க்காக ஒரு வாகனம் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு பிஸ்னஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறது அதே மாதிரி தொழில் ரீதியாக வந்து உத்தியோக ரீதியாக வந்து வெளிநாடு வெளிமாநிலங்கள் பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரியும் இருக்கும் பயணங்கள் ஸ்தானமே நாலாம் இடம் தான் அதில் ஆறு கூடைய சூரிய நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால பிஸ்னஸ் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே இந்த மாதம் வந்து நீங்கள் முன்னேற்றம் அப்படிங்கக்கூடியது உறுதி செய்யப்பட்டது அதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும் பொதுவாகவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்பை விட வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிப்படியாக முன்னேறிட்டு வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது புதுசாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்து வைக்கலாம் பொதுவாகவே சனினால் மட்டுந்தான் நமக்கு பிரச்சனைங்கிற கான்செப்டை தூக்கி எரிஞ்சிருங்க சனி வந்து உங்களுடைய கருமாக்கு தகுந்த மாதிரி தான் அவர் செயல்படுவார் நீங்கள் நல்லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பல நன்மைகளை உங்களுக்கு செஞ்சுட்டு தான் போவார் சனியோடது வந்து எல்லாத்தையுமே டிலே பண்ணுறது அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை கொடுக்குறது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோன்னா கிடைக்காது அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ண ஜவ்வா இழுத்து அதுக்கப்புறம் கிடைக்கும் ஆனால் அவர் ரொம்ப நல்லவர் கடைசியாக உங்களுக்கு செஞ்சுட்டு தான் போவார் நல்ல விஷயங்களை சரிங்களா இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து அடித்து நவுத்திட்டு போவாங்க ஸோ அவங்களோட தொந்தரவு உங்களுக்கு இல்லை அதுவே மிகப்பெரிய லெவலில் சந்தோஷப்பட்டுக்க வேண்டிய ஒன்று தான் மீன ஆசையை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க இந்த மாதம் வந்து நிறைய மாற்றங்கள் தொழிலோ உத்தியோகமோ கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது வெளியில் சேஞ்ச் பண்ணுறது அதாவது ஃபாரின் போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதம் உறுதியாக ஃபாரின் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மாதிரி வெளி மாநிலங்கள் போய் வேலை பார்க்குறது வேறு கம்பெனியில் போய் சேஞ்சஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் யாருக்காவது இருந்துச்சுன்னா அதுக்குண்டான லோன்லாம் ப்ரொசீஜர் பண்ணுங்கள் உடனடியாக கிடச்சிரும் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது முக்கியமாக வந்து இந்த புதன் திசை நடக்கிறவங்களுக்கெலாம் ரொம்ப சூப்பரு அதே மாதிரி ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டுறது இந்த சூரிய திசையாக இருந்தாலும் அது சக்ஸஸ் பண்ணும் சூரியன் நாளில் இருக்குது அதனால் வந்து வீடு கட்டக்கூடிய இது உங்களுக்கு தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் ப்ரொசீஜர் பண்ணுங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் கிடச்சிரும் வீடு கட்டுறதுக்கு பணம் வந்துடும் ஏதாவது ஒன்று டக்குன்னு ஒரு வீட்டை வாங்கிடலாம் ஒரு சிலருக்கு வந்து பழைய நிறைய வீட்டை ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து லெக்ஸுரி கார்ஸு வாகனங்கள் வாங்குறது உத்தியோகத்துக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது உத்தியோக ரீதியாக நிறைய அலைச்சல்களை மேற்கொள்கிற மாதிரி வரும் ஆனால் அது பின்னாடி உங்களுக்கு சக்ஸஸாக கொடுத்துரும் அதுக்கு உண்டான ஆதாயத்தையும் கொடுத்துரும் படிப்பில் இருக்கவங்களுக்குலாம் படிப்பில் நல்ல மாற்றம் முன்னேற்றம் இருக்கு படிப்புக்காக வெளி மாநிலம் செல்வது ஒரு இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது இந்த மாதிரி அமைப்பு படித்து கல்விக்கு போகிறதெல்லாம் நல்ல செலவு ஆகி நல்ல ரேங்க் ஹோல்டரெலாம் வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு சிலருக்கு கேம்பஸில் ஜாப் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு இருக்கு படித்து முடிச்சிட்டு வேலை இல்லாதவங்களுக்குலாம் இந்த மாதம் ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஆல்ரெடி வந்து இந்த சர்வீஸ் கமிஷன்ஸ் எக்ஸாம்ஸில் எழுதிட்ருக்கவங்களுக்கு பதவி ஸ்தானம் வலுத்திருக்கு இந்த மாதம் அதனால் பதவி ரீதியாக தான் சூப்பர் செமையான சூப்பர்னு சொல்லுவேன் நான் ஒரு ஐபிஎஸ்ஐஏஎஸ் ட்ரை பண்ணிங்கன்னால் கிடச்சிரும் இவ்வளோ நாளாக ப்ளிமெண்ட்ஸை முடிஞ்சிட்டு மெயின் எக்ஸாம்ஸில் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் மெயின் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி பேங்கிங்கு டிஎன்பிசி இது மாதிரி என்ன அரசாங்க பதவிகளாக இருந்தாலும் இந்த மாதம் வந்து ஒரு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆல்ரெடி அரசாங்க பதவியில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கிறது அவங்களோட இணக்கமான ஒரு சூழ்நிலை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதனால் நீங்கள் ஆதாயம் அடைகிறது அதே மாதிரி பணம் பல இருந்து வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்த சனி பார்க்குது உங்களை கோவப்படுத்துறது தான் உங்கள் லைஃப் பார்ட்னரோட முழு நேர வேலையாக இந்த டைமில் இருக்கும் ஆனால் அதை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு உங்களுடைய முன்னேற்றத்துலேயும் தொழிலையும் உத்தியோகத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் பொதுவாகவே உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகம் ஸோ எப்போவுமே உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு சம்டைம் பா பாதகத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க ஆனால் நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கட்டாயம் ஜெயிச்சுருவீங்க உங்களுடைய ராசி அதிபதி குருவாக இருக்கனால மற்றவங்களுக்கு நீங்கள் கைட் பண்ணுவீங்க ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல கைடு கிடைக்காது இது வந்து ஒரு வரமா அல்லது சாபமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க உங்களோட பிரச்சனைகளை நிறைய பேர்த்திட்ட மனசு விட்டு சொல்ல மாட்டிங்க ஒரு சிலர் தான் உங்களுக்கு இருப்பாங்க அவங்களும் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் இருப்பாங்க பட் ஆனால் வந்து வேற வழியில் ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் ஆகணும் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு மன நோயாக போயிடும் இந்த ஜென்ம சனி வந்து உங்களுக்கு மன இருக்கத்தான் அதிகமாக கொடுக்கும் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனாலும் கவலைப்படாதீங்க எல்லா சூழ்நிலைகளும் விரைவில் மாறும் பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கு இந்த மாதம் உறுதியாக இருக்குது ஆனால் பொருளாதாரம் மாறுச்சுன்னா எல்லாமே மாறிடும் காசு பணம் தான் முக்கியமாக அதனால் எல்லாமே மாறும் ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இருக்குது வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கணவன் மனைவியே ஒற்றுமையாக இருக்கணும் இல்லைன்னா பிரிவினைக்கு வழி வகுக்கும் மன கருத்து வேறுபாடுகளெலாம் வரதுக்கு உண்டானது சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ஆல்ரெடி கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபேவராக உண்டான அமைப்புகள் இருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கிறதுக்கு உண்டானது புதுசாக வீடு கட்டுறது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது புதுசாக ஒரு விஷயம் உங்களை தேடி வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க சில பேருக்கு திருமண பிராப்தம் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு திருமண யோகம் உண்டான அமைப்புகள் இருக்குது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய முன்னேறக்கூடிய மாசங்கள் தான் இது அரசாங்கத்துறை ஆல்ரெடி சொல்லிட்டேன் அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான மாதம் உங்களுடைய கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும் ஜென்ம சனி வந்து மற்றவங்களுக்கு நல்லா இல்லாமல் இருக்கலாம் பொதுவாகவே பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை தான் ஸோ பொதுமக்களுடைய ஆதரவு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட் இவ்வளோ நாளாக உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதம் பெருந்திரலாக கிடைக்கும் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக மீன ராசிக்காரங்க பதவி ஸ்தானம் வலுத்துருக்கு அரசியல்வாதிகளுக்குலாம் ஒரு நல்ல பதவி சாதாரணமாக ஒரு கிளை செயலராக இருந்தால் ஒரு திடீர்னு மாவட்ட செயலாளராக போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கலம் கழகம் தலைமை கழகம் வந்து உங்களை பாராட்டி ஒரு பொறுப்பு ஒப்படைப்பாங்க ஒரு பதவி உங்களுக்கு கொடுப்பாங்க அது மூலிமா நீங்கள் முன்னேறுறது பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய தொடர்பு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது நல்ல வருமானம் பார்க்குறது மீடியாவோட சப்போர்ட் கிடைக்கிறது மீடியாவில் நீங்கள் பப்ளிசிட்டி ஆகிறது நீங்கள் செஞ்ச ஒரு சின்ன செயல் பெரிய லெவலில் பூம் ஆகிறது பாசிட்டிவ் ஆகிறது பொதுமக்களுடைய ஜனவசியம் ஏற்படுத்துறது எல்லாம் இந்த மாதம் நடக்க நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் இது ஆதரவுகள் கிடைக்கும் ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் கணவன் மனைவியிடையே இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியாக சால்வ் ஆகிறது பிஸ்னஸில் முன்னேறது உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல வருமானம் குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும் ரெண்டு குடையவர் ஆறில் இருக்கிறனால குடும்பத்தில் வாய்விடாமல் இருங்க பெருசாக வந்து அதாவது நீங்கள் நினச்சதெல்லாம் பேசாதீங்க இந்த மாதம் வந்து ஆறாம் இடத்துல உங்க பேச்சுனால சண்டை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஹெல்த்ல கர்ப்ப சம்மந்தப்பட்டது பல்லு சம்பந்தப்பட்டது அதே மாதிரி கால்வழி முட்டி இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை தீக்காயங்கள் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது செவ்வாய் வந்து பார்க்குறது செவ்வாய் எட்டாம் பறவையாக உங்கள் ராசியை சனியும் பார்க்குறாரு அதனால ரொம்ப ஜாக்கிரையா இருங்க கோச்சாரங்களில் சனி செவ்வாய் சம்மந்தப்படும் போது வண்டி வாகனங்களில் ஓட்டும் போது கவனமாக இருங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க காலங்கள் நமக்கு சாதகமாக இல்லாத போது கிரக சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாத போது திக்கட்டவர்களுக்கு தெய்வம் துணை அப்படிங்கிற மாதிரி தெய்வத்தை வழிபாடு தெய்வ வழிபாடு பண்ணுங்க தெய்வத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க அது உங்களையே கட்டாயம் காப்பாற்றி கூட்டிகிட்டு போவோம் பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சியான காலகட்டம் தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் காசு பணம் ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்